ஹலோ குட்டீஸ், வணக்கம். Welcome to Grace multi videos. நாம் இந்த வீடியோவில் ஐந்தாம் வகுப்பு கணக்கு மாத தேர்வுக்கான விடைகள் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரியான விடையை தேர்ந்தெடு. இப்படத்தின் அரை சுழற்சி எது அப்படின்னு சொன்னோன்னா இந்த ஆ என்பதுதான் சரியான விடை. எழுபத்தி நான்கின் எண் பெயர் எழுபத்து நான்கு. நூற்று நாற்பத்தி ஆறு கூட்டல் நாற்பத்தி ஒன்பது, அதற்கான விடை நூற்று தொண்ணூற்று ஐந்து. இதன் அடிப்பாகத்தை வடிவொற்றி வரைந்தால் கிடைக்கும் வடிவம் எது அப்படின்னா வட்டம். இந்த எண்ணில் வட்டமிடப்பட்ட லக்கத்தின் முகமதிப்பு இடமதிப்பு. முகமதிப்பு என்பது ஒன்பது, இடமதிப்பு என்பது தொள்ளாயிரம். இப்போ முதல்ல முகமதிப்பு கேட்டிருக்கிறதுனால நம்ம விடை ஈ தான் வட்டமிடணும். முகமதிப்பு ஒன்பது, இடமதிப்பு தொள்ளாயிரம். இது ஆ என்பது கிடையாது, இ. அடுத்து தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுலேருந்து முந்நூற்றி எண்பத்தி ஒன்பதை கழிச்சோம்னா ஐநூற்றி ஐம்பத்து மூன்று. பொருத்தமான பிம்பத்தை தேர்ந்தெடு. டைகருக்கு பொருத்தமான பிம்பம் வந்து இந்த விடை இ என்பது சரி. கொடுக்கப்பட்டுள்ள எண்களில் மிகச்சிறிய எண் என்பது எட்டாயிரத்து எண்பத்து ஏழு. ஒரு பழக்கடையில் முந்நூற்று ஐம்பது ஆப்பிள்களும் நானூற்று ஐம்பத்தி ஆறு ஆரஞ்சு பழங்களும் இருந்தன எனில் பழக்கடையில் உள்ள மொத்த பழங்கள் எத்தனை அப்படின்னா எண்ணூற்று ஆறு. சரியான விடையை தேர்ந்தெடு. சமதளமும் வலைதளமும் எனக்குண்டு, முனை இல்லை, நான் யார் என்றால் உருளை. ஒரு லட்சத்து பத்தாயிரத்து ஐந்தை குறிக்கும் எண் ஆன்சர் இ என்பது சரி. இ கிடையாது, ஆன்சர் இ ஒரு லட்சத்து பத்தாயிரத்து ஐந்து. அடுத்து ஒரு துணி துவைக்கும் இயந்திரத்தின் விலை பதினைந்தாயிரத்து எண்ணூற்று முப்பது எனில் ஐந்து துணி துவைக்கும் அப்படின்னா இது பெருக்கல் கணக்கு. இந்த பதினைந்தாயிரத்து எண்ணூற்றி முப்பதை ஐந்தால் பெருக்குனா கிடைக்கிற ஆன்சர் இந்த எழுபத்தி ஒன்பதாயிரத்தி நூற்று ஐம்பது. சரியா குட்டீஸ்? இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் மந்த்லி எக்ஸாமை நல்ல சூப்பராக எழுதி ஃபுல் மார்க் வாங்குங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.